கரூர் நடந்த சம்பவத்தை எப்படி ஒரு செயலாளர் சொல்ல முடியும் இது அவமதிப்பு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது துறை செயலாளரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் இன்றைக்கு துறை என்ன வேண்டும் உங்களுடைய வேலை அரசியல் செய்வதல்ல அரசியல் செய்வதில்லை உங்களுடைய டிபார்ட்மெண்ட் இருக்கின்ற பணி செய்ய வேண்டும் அதை விட்டு விட்டு இவர் ஏறினார் இவர் சென்றார் இவர் கையை காட்டவில்லை என்பதெல்லாம் உங்களுடைய சொல்லாக இருக்கக்கூடாது இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவர்கள் தோண்டி எடுத்து இந்த தவறான செயலை ஈடுபட அதிகாரிகளை விடமாட்டேன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க ஒவ்வொருவருடைய வரி பணத்தில் இருந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது ஒரு அரசாங்கம் என்றால் அரசாங்கத்தில் இருந்து மரம் காய்ச்சி கொடுக்கறது இல்லை இங்க இருக்கின்ற பொதுமக்களுடைய வரிப்பணத்தில் தான் உங்களுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறீங்க நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு நிலை என்ன மக்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார் மிகப்பெரிய சோகம் துயர சம்பவம் அதை போய் நியாயப்படுத்தி பேசுவது எந்த விதத்தில் சரி ஒரு அதிகாரி பேசலாமா அரசியல்வாதி பேசலாம் தப்பித்துக் கொள்வதற்காக ஆனால் ஒரு அரசு அதிகாரிகள் நடுவோடு இருந்து தங்களுடைய பணியை செயல்படுத்த வேண்டும் இதுதான் நாட்டு மக்கள் எதிர்பார்த்து கூட்டிகிட்டார்